நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள். A V R Swarnamahal. Pre-book one gram gold jewelry and get two gram silver coin free. This offer is only for online booking customers.
எனக்கு அந்த கல்யாணத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அது ஒரு அவங்க அவங்க விருப்பம் இல்லாமல் தான் நான் கல்யாணம் பண்ணேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதனால் எங்கள் மாமனாரை வச்சு டைரக்ட் பண்ணணும்னு ஒரு வெறி.
என்னய்யா ரிவெஞ்ச், ஒரு டைப் ஆஃப் ரிவெஞ்ச் அது.
ரிவெஞ்ச் இல்லை, ரிவெஞ்ச் இல்லை.
ஆ, நீங்கள் நடித்த படம் மொத்தம் எத்தனை?
கன்னடம், தெலுங்கு, ஹிந்தியெல்லாம் சேர்த்து ஒரு நூற்றி இருபது படம்.
ம் நூற்றி இருபது. அடேங்கப்பா, நான் ஒரு ஐம்பது அறுபதுன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ரெண்டாவது பிரசாந்த் நடிக்க வந்தோன்னே நான் நடிக்கிறதே நிறுத்திட்டேன். போதும் நடித்தது எல்லாம்.
இன்னொரு பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியாது, எனக்கு ரிவர்ஸ் எடுக்க கற்றுக் கொடுத்ததே நீங்கள் தான். ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் எனக்கு சொல்லி கொடுத்தவனுக்கு நான் ரிவர்ஸ் கற்றுக் கொடுத்தேன். அதானே. அப்புறம் உங்களோட கமல் சாரோட ராதாரவியோட மூணு பேரோடையும் காரில் போக எனக்கு பயம். அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுவீங்க.
ஏன்னா ஃபாரின்ல
கமல் சார் வந்து முதல்ல ரோட்டை பார்க்க மாட்டார். எப்போ பார்த்தாலும் தனியாகவே வருவீங்களே, எல்லா வேலையும் நீங்களே செய்வீங்களே, ஏன் அப்படி?
அதுதான் அப்படி கிடையாது.
நம்பிக்கை இல்லையா யாருமே? ANDHAGAN ஒரு படம் பிரசாந்த் சாரை வச்சு எடுத்தீங்க, அது ஏன் டிலே ஆகிட்டே இருக்கு, என்ன ரீசன்?
நீங்கள் சொன்ன அந்த ஜாதகம் தான்.
அப்படியா? சரி சரி.
நல்ல டைம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நல்ல டைம் வரமாட்டேங்குது.
ஆ ஆ ஆ வரும் வரும்.
இப்போ அதை ரிலீஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லாதனால நான் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
நல்ல டைம் பார்த்து ரிலீஸ் பண்ணுறேன்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆ ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போது இந்த எலெக்ஷன் வந்தது நடுவில் ஒரு ரெண்டு மாதம் எல்லோரும் பிஸியாக இருந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நேரங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்குது.
சரி சரி.
இப்போது எலெக்ஷன்லாம் முடிஞ்சு சம்மர் வெக்கேஷன் வருது.
ம்
இப்போது பிரபுதேவா வச்சு ஒரு சாங் பண்ணியிருக்காரு. இதில் பிரபுதேவா கொரியோகிராஃப் பண்ணது.
சரி. ம் ம்
அந்த அந்த சாங்கை பெரிய லெவலில் பண்ணியிருக்கோம். அதை இப்போது மே ஃபஸ்ட் வீக் மாதிரி ரிலீஸ் பண்ணிவிட்டு அது தொடர்ச்சியாக அனிருத் பாடியிருக்காப்பல அந்த பாட்டை, கூட விஜய் சேதுபதியும் பாடியிருக்காரு அந்த படத்தை.
ம் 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 சரி சரி. ம் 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 சரி சரி சரி. ஆமாம், அவரும் பாடுவார். ஆமாம்.
அந்த சாங்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக படத்தை ரிலீஸ் பண்ணலான்ட்டு.
சரி சரி சரி.
நான் உங்களை ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். நீங்கள் வந்து ஸ்கூல் வாத்தியாராக இருந்தீங்க,
ஆமாம் ஆமாம்
ஏழு வருஷம் வாத்தியாராக இருந்தீங்க.
ஆமாம். ஏழு வருஷம்.
அப்போது சொல்லி கொடுக்கறதுல உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு தனித்துவம் இருந்திருக்கும்.
அப்புறம் இடையிடையே ஒரு மூணு. ஆமாம்
நீங்கள் உங்களுக்கு ஜேபிஆர் நல்ல ஃப்ரெண்டு, அவர் உங்களை ரியல் எஸ்டேட் இறக்கி விட்டு நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த ஹோட்டலில் நான் போய் தங்கியிருக்கேன். ஊர் ஊருக்கு பெங்களூருக்கு போகும்போதெல்லாம் நின்று சாப்பிட்டுட்டு போவோம்.
ஆமாம் ஆமாம்
ஒரு பெரிய வனாந்தரம் மாதிரி ஒரு இடத்துல ஒரு தோட்டத்தோட ஒரு இடம்.
ஆமாம் ஆமாம்.
அது இல்லாமல் நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணீங்க நீங்கள்.
பில்டிங்கெல்லாம் கட்டினேன்.
ஆமாம், நீங்கள் ஏன் வந்து ஒரு காலேஜ் ஆரம்பிக்கணும்னு தோணல உங்களுக்கு ஜேபிஆர் மாதிரி?
அது எனக்கு இல்லை இல்லை உங்ககிட்ட ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் மேனுக்குரிய ஒரு கெப்பாசிட்டி எல்லாம் இருக்குது. எனக்கு அது இல்லை. எப்போவுமே நான் ஒர்க்கர் தான். நான் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு ஸ்கூல் டீச்சராக இருப்பேன். அதான் கரெக்டாக இப்போ எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் இருக்கேன்.
எனக்கு அது மனசுலேயே வரல. இல்லைன்னா மக்கள் தலைவர்கிட்ட எம்ஜிஆர்ட்ட நான் கேட்டு வாங்கியிருப்பேன்ல ஈஸியாக. இல்லைன்னா ஜானகி அம்மா இருபத்தேழு நாள் இருந்தாங்களே, அப்பயே அவங்களோட ரொம்ப ட்ராவல் பண்ணேன், அதனால வாங்கியிருக்கலாம்.
ஆமாம், இது நீங்கள் அவங்களோட வேறு ட்ராவல் பண்ணீங்க. ஆமாம்,
அவ்வளோதான் என்னுடைய கெப்பாசிட்டி. நம்ம பெரிய நடிகர் ஆவான். எம்ஜிஆர் இறக்கும்போது எனக்கு முப்பத்தெட்டு வயசு தானே, இன்னும் பெரிய ஹீரோ ஆகிடுவோன்ற ஒரு நம்பிக்கை தானே.
இன்னும் கூட இன்னும் கூட இன்னும் கூட நிறையா பண்ணலாம் நீங்கள்.
அதனால் அதனால் அது இல்லாமல் போச்சு. எனக்கு நானும் I am fit for the ஜாப்மாங்கல்ல, அந்த மாதிரி I am not fit, சந்தேகமே இல்லை. நீங்கள் அதுக்கு ஆள். சின்ன பிள்ளையிலேருந்து அந்த விதை உங்களுக்குள்ளே இருக்குது. எல்ஐசி பார்க்கும்போதே வருதுல்ல. இல்லை உண்மை அதெல்லாம் வந்து
அது கேட்கறதுக்கு கொஞ்சம் அதீதமாக தெரியும், இருந்தாலும் அது உண்மையான ப்ராக் ப்ராக்டிக்கல்.
இல்லை இல்லை இல்லை, அது நடைமுறை. தியரி ப்ராக்டிஸ் பார் லெனின். இதை ப்ராக்டிஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டீங்க. ஆமாம், இந்த பில்டிங்கே இப்படி அண்ணாந்து பார்க்குற மாதிரி தானே இருக்குது. எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, மெட்ராஸில் பில்டிங்கில் அண்ணாந்து பார்த்தா சும்மாடு விழுந்துருண்டா அப்படிம்பாங்க, தலையில் உள்ள டர்பன் விழுந்துரும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான இது. உலகத்தில் வந்து இவ்வளோ பாஸ்போர்ட் வச்சுருந்தீங்களே, ஒரு தடவை நான் பார்த்தேனே, எவ்வளோ பாஸ்போர்ட் இருக்கும்?
ஒரு இருபது முப்பது பாஸ்போர்ட் இருக்குது.
ஆ
ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு தடையும் ட்ராவல் பண்ணும்போது ஒவ்வொரு கண்ட்ரிலையும் சீன் போட்டு போட்டு முடிஞ்சிட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ம் ம்
எனக்கு வந்து கென்யா பாஸ்போர்ட் இருக்குது, லண்டனில் ஒரு தடவை பாஸ்போர்ட் எடுத்திருக்கேன், ஆக்ரா கானாவில் ஒரு பாஸ்போர்ட் இருக்குது.
ம்
அது மாதிரி ட்ராவல் நிறைய ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் பண்ணதுனால ஒவ்வொரு தடவையும் பாஸ்போர்ட் ரொம்ப வழியும், அது போய் திரும்பி இன்னொரு பாஸ்போர்ட் எடுக்க வேண்டியிருக்கும்.
ஆமாம் ஆமாம். அமெரிக்கன் விசாவெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து இருக்குது.
ஆ செவன்ட்டி த்ரீலேருந்தே இருக்கு எனக்கு.
ஆ, மல்டிபிள் விசா.
ஆமாம், மல்டிபிள் விசா பத்து பத்து வருஷம்.
ஆமாம் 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 ஆமாம்.
பிகினிங்கில் அஞ்சு வருஷம் தான் கொடுத்தாங்க, இப்போ பத்து வருஷம்.
இப்போ பத்து வருஷம் வாங்கியிருக்காங்க. இது ப்ரொடியூசராக எத்தனை படங்கள் பண்ணீங்க?
ஒரு பத்து பன்னெண்டு படம் பண்ணியிருக்கேன்.
பத்து. எல்லாமே தமிழ் தான்.
ஆ, ஒரு படம் கன்னட படம் பண்ணேன். முதல் முதல்ல நான் பண்ணது செவன்ட்டி செவனில் ஒரு படம் பண்ணேன்.
கன்னட படம். கன்னடத்தில் தெரியாத லாங்குவேஜுக்கு போகிறீங்க.
ஏன்னா எங்கள் மாமனார் வந்து கன்னடத்தில் ஆறு படம் நேஷ்னல் அவார்டு, ராஜ்குமாரோட எல்லா படமும் பண்ணார்.
சரி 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 சரி.
எனக்கு அந்த கல்யாணத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தது. அது ஒரு அவங்க அவங்க விருப்பம் இல்லாமல் தான் நான் கல்யாணம் பண்ணேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதனால் எங்கள் மாமனாரை வச்சு டைரக்ட் பண்ணணும்னு ஒரு வெறி.
என்னையா ரிவெஞ்ச், ஒரு டைப் ஆஃப் ரிவெஞ்ச் அது.
ரிவெஞ்ச் இல்லை, ரிவெஞ்ச் இல்லை, நான் வந்து ஒரு லெவலுக்கு வந்திருக்கேன், அது பண்ண வானான்னு சொன்னீங்க.
ஆ ஆ இல்லை, அதான் ஒரு டைப் ஆஃப் ரிவெஞ்சு தான் அது.
ஆச்சா, அது அவரை கூப்பிட்டு இது மாதிரி படம் பண்ணோம் அப்படின்னும்போது ராஜ்குமாரை கேளுங்க என்ன.
ம்
ராஜ்குமார் வச்சு படம் எடுக்க போகிறான் எப்படி யோசிச்சு, அவர் தெரியும் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, நான் வந்து வேர்ல்டு ட்ராவல் பண்ணுறதெல்லாம் தெரியும். அப்போது வீட்
அவருடைய கெஸ்ஸிங் பூரா உடஞ்சி தூளாக இருக்குமே நீங்கள் ஜெயிக்க ஜெயிச்சோன்னு.
தூ தூள ஆமாம் ஆயிடுச்சு.
ஆமாம்
அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ராஜ்குமாரை ட்ரை பண்ணோம். அவர் கொஞ்சம் அந்த நேரத்தில் பிஸியாக இருந்ததுனால அனந்தநாக்னு ஒரு ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணோம்.
ஆமாம், ஆனந்தநாத்.
அனந்தநாக் நல்ல அழகான ஒரு ஹீரோ. அதில் ரஜினிகாந்த் வில்லன் ஆக்ட் பண்ணார் அந்த படத்தில்.
ஓ, ரஜினி சார். ஆ
செவன்ட்டி செவனில் ஷூட்டிங்கு, அங்கே பெங்களூரில் தான் ஷூட்டிங் ஃபுல்லாக நடந்தது.
ம் ஓ ம்
அது படம் ரிலீஸ் ஆச்சு, பெரிய சக்ஸஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த டிஸ்ட்ரிபியூஷன், அதுலேருந்து ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கைமாறி நான் பூவுக்குள் பூங்காவும் தான் நான் வெளியில் வந்து ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மாத்து தப்பாத மகன் கன்னட படத்துக்கு அப்புறம் பூவுக்குள் பூங்காவும் பண்ணேன், கொம்பேரி மூக்கன் பண்ணேன், சேலம் விஷ்ணு, நிறைய படங்கள்.
ம் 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 நீங்கள் நடித்த படம் மொத்தம் எத்தனை?
ஒரு கன்னடம், தெலுங்கு, ஹிந்தியெல்லாம் சேர்த்து ஒரு நூற்றி இருபது படம் இருக்கும்.
ம் நூற்றி இருபது. அடேங்கப்பா. ஆ, நான் ஒரு ஐம்பது அறுபதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். Hundred and twenty.
நிறைய லாங்குவேஜ் பண்ணேன்.
ஆ, நிறையா லாங்குவேஜ்.
ரெண்டாவது பிரசாந்த் நடிக்க வந்தோன்னே நான் நடிக்கிறதே நிறுத்திட்டேன்.
ஓ ஓ ஆ
இனிமே போதும் நடித்தது, நிறைய மற்ற எக்ஸ்போர்ட் அந்தந்த வேலைகள் நிறைய இருக்குது, அதை பார்ப்போம்.
ம் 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 வெரி குட், வெரி குட். ஒரு அந்த இது ஆங்கில படங்கள் மாதிரி நடித்ததுக்கு காரணமே உங்களை எந்த தமிழ் நடிகர்களும் பாதிக்கலையோ? சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி கணேசன்.
சிவாஜி பார்த்து நம்ம நான் ஆச்சரியப்பட்டது உண்டு, இப்படி ஒரு நடிகன் இருக்க முடியும், மார்லன் பிராண்டோ மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவர் அளவுக்கெல்லாம் நம்ம மிமிக்ரி கூட பண்ண முடியாது.
ஓ ஆமாம். ஆ ஆ ம் ம்.
நீங்கள் வந்து your reincarnation of Sivaji sir.
அடடா.
நீங்கள் ஒரு இடத்துல சொன்னீங்க, ஒரு பிளட் ரிலேஷன் கூட இருக்குது எனக்கு, டிஸ்டன்ட் டிஸ்டன்ட் ரிலேஷனு.
ம் ஆமாம், எங்களுக்கு இதெல்லாம் நான் நான் கிறிஸ்டின் ஆகிட்டதுனால.
ஆனால் ஆனால் அந்த முகபாவனை, அந்த தோரணை, அந்த கண்ணு, அந்த லுக்கு, நீங்கள் நானும் சேர்ந்து அந்த இது பண்ணும்போது சொன்னேன் இல்லையா ஆல்ரெடி தேவியின் தெருவில்.
ம் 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 தேவேந்திரன்.
அப்புறம் நீங்கள் பிரசாந்த் கூட வந்து மன்னவான்னு ஒரு படம் பண்ணேன்.
ஆமாம், ரெண்டு மூணு படம் பண்ணேன்.
மன்னவா நான் ப்ரொடியூஸ் பண்ண படம் தான்.
ஆமாம்,
அந்த படத்தில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து உங்களுக்காக வந்து உட்காந்து பார்ப்பேன் ஸ்பாட்டில். அப்புறம் நீங்கள் ஆயுதம்னு ஒரு படம் பிரசாந்த் கூட பண்ணீங்க.
ஆயுதம் போலீஸ்காரன் அவர்.
ஆமாம், அதெல்லாம்
இன்னொரு பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியாது, எனக்கு ரிவர்ஸ் எடுக்க கற்றுக் கொடுத்ததே நீங்கள் தான். ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் எனக்கு சொல்லி கொடுத்தவனுக்கு நான் ரிவர்ஸ் கற்றுக் கொடுத்தேன். அதானே. அப்புறம் உங்களோட கமல் சாரோட ராதாரவியோட மூணு பேரோடையும் காரில் போக எனக்கு பயம்.
ஏன்னா நான் பா ஏன்னா ஃபாரின்ல
அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுவீங்க. கமல் சார் வந்து முதல்ல ரோட்டை பார்க்க மாட்டார், என்ன பார்த்துக்கிட்டு வருங்க, இப்படி பேசிக்கிட்டே கார் ஓட்டிகிட்டு வருவார்.
ஆமாம்
எனக்கு பயம், இடிச்சிருச்சுன்னா என்னடா பண்ணுறது, ஐயோ ஐயோ இல்லை இல்லை பார்த்து ஓட்டுங்க பார்த்து ஓட்டுங்க. இங்கே பேசிக்கிட்டே கார் ஓட்டினா எப்படிங்க வரும்? அவர் அப்படி ஓட்டுவார்.
ஃபாரின்ல
நீங்கள் வந்து ரூலெல்லாம் மீறிக்கிட்டு மேலே அங்கங்கெல்லாம் போயிட்டு, அப்போ மவுண்ட் ரோட்டில் நீங்கள் ராதாரவி அதே மாதிரி தான்.
நான் கா ஆமாம் ஆமாம் ஆமாம்
மூணு பேரோட நான் காரில் ஏறவே பயப்படுவேன்.
நான் ஃபாரின்ல நிறைய கார் இந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் ஓட்டினதுனால அவங்க எல்லாமே ஃபாஸ்ட் ஸ்பீடு.
இல்லை, அன்னைக்கு நீங்கள் பண்ணதுக்கு இன்னைக்கு கேமரா இருந்துச்சு, இன்னைக்கு போயிட்டு சார்ஜ் பண்ணிடுவா.
ஆமாம், அதில் ரிவர்ஸில் கில்லாடி அவனுங்க. ஒரு ஒரு ரோட்டில் ரெண்டு பக்கமும் கார் நிற்கும், உள்ளே போகிறோம் அழகாக எப்படி திருப்பி வெளியில் வராங்கிறத.
ஆ, அது இப்போ இந்த சக்கரமெல்லாம் இது ரொட்டேட் ஆகுதே.
இப்பாவது அப்போ எங்கே ஆச்சு, அப்போ அந்த ரிவர்ஸ் எப்படி போய் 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 பண்ணாங்கன்றதெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்து இங்கே ரிவர்ஸ்.
ஆ, அப்போ என்ன அது நீங்கள் எனக்கு சொல்லி கொடுத்தீங்க, அழகாக சொல்லி கொடுத்தீங்க. ஆமாம்.
அதே மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு டிரைவிங் ஸ்கூல் போயிடணும், ரெண்டாவதும் டிரைவிங் ஸ்கூல் போகணும்.
ம் ஆ
போயிட்டு வந்து நான் கிளாஸ் எடுப்பேன் எப்படி வண்டி ஓட்டணும்னு.
ஓ, ஆனால் இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் வச்சுருக்கீங்கல்ல, அது லண்டனில் எடுக்கணுமா?
ஆ ஆமாம்மா. இல்லை சார், அது இங்கே இந்தியாவில் எடுக்கலாம். நம்ம அங்கே நீங்கள் பாஸ்போர்ட் இருக்கும்போது அங்கேயே அந்த ஊரில் எடுக்கலாம்.
ம் ஓ ஓ ஓ ஆனால் லண்டன் தான் சொல்லுவாங்க இன்டர்நேஷ்னல் பாஸ்போர்ட்டுக்கு.
இன்டர்நேஷ்னல் பாஸ்போர்ட் இங்கேயே இஷ்யூ பண்ணுறாங்க.
ஓ, இதுக்கு அது என்னது டிரைவிங் லைசன்ஸ்?
டிரைவிங் லைசன்ஸ் இங்கேயே இஷ்யூ பண்ண.
ஆமாம், இங்கே இஷ்யூ பண்ணுறாங்களா?
சரி, ஆமாம், உங்களுக்கு வீசா இருந்து அந்த கண்ட்ரிக்கு போகிறீங்க, பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னா அதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ம் ம் உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டு இடிக்காத?
அது ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு.
ஸ்டேரிங்கு ப்ராக்டிஸ்.
அங்கே சில கண்ட்ரீஸ், இப்போது பிரிட்டிஷ் கண்ட்ரீஸில் எல்லாமே ரைட் ஹேண்ட் டிரைவ் தான்.
ஆமாம் ஆமாம்
மற்ற ஊர்களில் தான் இந்த ஃப்ரான்ஸ் அந்த மாதிரி ஊரில் தான் லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ்னு.
ஆமாம், லெஃப்ட் வரும்
அது ஒரு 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 மணி நேரம் அப்படி ப்ராக்டிஸ் ஆகும்.
அப்படியே கொஞ்சம். ஆமாம் ஆமாம். ஆ, நீங்கள் மவுண்ட் ரோட்டில் இப்படி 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 போனது அப்பா எனக்கு இப்போ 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 சார்ஜ் பண்ணி போடுவான். அப்போயெல்லாம் எனக்கு அவ்வளோ பயமாக இருந்துச்சு.
அவ்வளோ அக்யூரேட்டாக ஓட்ட கற்றுக்கிட்டது இந்த ஆப்பிரிக்காவில்.
இல்லை இல்லை, ரொம்ப ரொம்ப டிரைவிங்கில் நம்பர் ஒன் நீங்கள். ஐயோப்பா, ரொம்ப.
நான் இப்போது டிரைவ் பண்ணுறதை நிறுத்திட்டேன்,
அப்படியா? ஏன்?
ஓட்ட விட மாட்டேங்கிறாங்க.
ஓ, வீட்டில். ஆமாம், அது ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் நம்ம.
இல்லை, நிறையா ஒர்க் இருக்குது, திங்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க,
ஆமாம் ஆமாம். இல்லை, அந்த பிரெயின் வந்து அதுக்கப்புறம் வேலை செய்யாது, வேணாம், தேவையில்லை.
அதனால் வேண்டாம் அப்படின்னு.
அது ரொம்ப அதுலேயே திங்க் பண்ணுறவங்களுக்கு தான் எண்பது எண்பது வயசு வரைக்கும் வரும் அந்த மாதிரி. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு எப்போ பார்த்தாலும் தனியாகவே வருவீங்களே, எல்லா வேலையும் நீங்களே செய்வீங்களே, ஏன் அப்படி?
அதுதான், அப்படி கிடையாது.
நம்பிக்கை இல்லையா யார் மேலேயுமே?
எது எதையுமே நம்ம இறங்கி செய்யணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
ஓஹோ, ஓ,
இப்போ ஒருத்தர்கிட்ட சொல்லி அவர் செஞ்சு வரத்துக்குள்ளே அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் பண்ணணும், நம்ம முன்ன நின்று செய்யணும்.
ம் ம்
இப்போ இப்போ பெருக்கிறதுக்கு ஆள் வரல, நானும் தொடப்படுத்து பெருக்கிடுவேன், உடனே ஓடியாருவாங்க எல்லாரும்.
ஆமாம் ஆமாம். ஆ, ம்
அது அது ஃபாலோ பண்ணுவாங்க, க்ளீனாக வச்சுக்கணும்னு தோணும். எல்லா விஷயத்தையும் நான் பண்ணணும்னு நினைக்கிறது அது ஒரு
டைம் மேனேஜ்மெண்ட்டில் உங்களுக்கு இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டுக்கு அது ஒரு பெரிய தடையாக இருக்கும். நீங்கள் எல்லா வேலையும் நீங்களே பார்க்கும்போது
இல்லை, அதுக்குன்னு டைம் ஒதுக்கிறோம்ல.
அதுக்கு ஒதுக்கிடுவீங்க.
நான் சொன்னேன்ல, மத்தியானத்தில் தூங்குறது இல்லை, ராத்திரி எவ்வளோ நான் தூங்குறதே ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ்.
ஆமாம் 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 ஆமாம். குறைவான சாப்பாடு சாப்பிட்றீங்க, பன்னெண்டு மணிக்கு தூங்குறீங்க, பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ கலைஞர் ரெண்டு ஷிஃப்ட் அடிப்பார், பன்னெண்டு டு நாலு, அப்புறம் மத்தியானம் டூ டு ஃபோர் ஃபைவ் வரைக்கும் தூங்குவார். அவர் ரெண்டாக பிரிச்சுக்கிறார் அவர்.
அவர் மாதிரி அவர் மாதிரி ஹார்ட் ஒர்க்கிங் மேன் பார்க்கணும்.
ஐயோ ரொம்ப.
ஏன்னா அவர் கூட பொன்னர் சங்கர்னு ஒரு படம் பண்ணார்ல.
ஆமாம் ஆமாம். நீங்கள் தான் மூணு பேரோடையும் பழகுனீங்களே, எம்ஜிஆர், கலை கலைஞர், அப்புறம் இவர் ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா அம்மா.
ஆமாம், எம்ஜிஆர் ரொம்ப க்ளோஸு, கலைஞர், ஜெயலலிதா.
ம்
அப்போ அவர் கூட இருக்கும்போது அவருடைய டிசிப்ளின்னு, அவர் எப்படி டைம் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணுறாரு, அதெல்லாம் ஆச்சரியமான விஷயம்.
ம் ம் ரொம்ப ஆச்சரியம்தான், ரொம்ப ஆச்சரியம். ஒரே ஜென்ரேஷனில் இவ்வளோ பெரிய இது வந்தது. அதே மாதிரி நீங்களும் ஒரே ஜென்ரேஷனில் இவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சது. உங்களை நினைக்கும் போதே எனக்கு கலைஞர் ஞாபகம் வரும், கலைஞர் சிவாஜி ரெண்டு பேரும் ஞாபகம் வரும். ஒரே ஜென்ரேஷனில் ஒரு பெரிய சிம்சன், சிவசைலம், டிபிஎஸ் இந்த மாதிரி வளர்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மினியேச்சர்னு கூட சொல்லலாம் அவங்கள அவங்கள.
அது ஒரு வெறி தாக்கம்.
நான் வரி வரி. உங்களுடைய ஜாதக அமைப்பு பார்த்தீங்களா? அப்படி தான் இருக்கா? நம்பர் ஒன்றாகுது.
நான் நான் ஜாதகத்தை பார்த்தேன். ஜாதகத்தில் வந்து இப்போது அது ஒரு குபேர ராசின்னு சொல்கிறாங்க.
அப்படியா? சரி. உங்களோட இன்டர்வியூ பண்ணி ஒரு இன்னும் நீ ரொம்ப பெருசாக பண்ணணும் டாக்குமெண்ட்ரி. ஏன்னா வளர்கிற பிள்ளைங்களுக்கு திடீர்னு ஒரு படத்தில் நடித்தார், மகனை வச்சு இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிட்டாரு, பெரிய பணக்காரர் ஆகிட்டாருங்கிற இமேஜ் தான் மக்களுக்கு உலகம். பட் நீங்கள் எப்படி ஃபாரினில் போய் எத்தனை வருஷம் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணி எவ்வளவு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்கிறது யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் நம்ம டாக்குமெண்ட் பண்ணும்போது தான் நமக்கு பின்னால் உள்ள ஜென்ரேஷனும் உங்களை நோக்கி பாதையை நோக்கி வர்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட வந்து உங்களை
அதாவது இன்னைக்கு வந்து எனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் திருப்பி கொண்டாந்துருச்சுங்க ஒன்று. ரெண்டாவது, ஒரு சிவாஜி சாரோட உட்காந்து பேசுகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் எனக்கு.
அந்த மாதிரியா ஆக்ஷன் இல்லை
இது சும்மா வாய் வார்த்தைக்காக சொல்கிற விஷயம் இல்லை, உங்களுக்கு தெரியும். குட்டி சிவாஜின்னு உங்களை பார்த்த முதல் நாள்லேருந்து கூப்பிட்றது.
ஆமாம்,
அந்த மாதிரி நீங்கள் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு ஆயிருக்கீங்க.
ம் பண்ணணும் பண்ணணும் ஆமாம் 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 ம்
அதனால் உங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்கு என்ன பண்ணணும், இந்த நடிப்புத்துறைக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுங்கிறத பண்ணுங்கள்.
ம் ம் ம்
இன்றைக்கி உங்களை சந்தித்து இந்த இவ்வளோ நல்ல நல்ல விஷயங்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ம் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு இதுவரை கேட்டுக்கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள். A V R Swarnamahal pre book one gram gold jewellery and get two gram silver coin free. This offer is only for online booking customers.